ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. இன்னைக்கு நம்ம சித்து சமையல்ல ரோட்டுக்கடை ஸ்டைலில் தண்ணி கார சட்னி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை கூடலாம் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ். அதுலேயும் முக்கியமாக நல்லா மொறு மொறுன்னு தோசை பண்ணி அதுக்கு மேலே இந்த சட்னி அப்படியே ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சும்மா வேற லெவலில் இருக்கும் அந்த ஃபீலு. சரி வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம். இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். பூண்டு லைட்டாக வறுப்பட்ட உடனே இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன், அதை இப்போ சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கிறேன். இது கூடவே ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக போதும் அப்படின்னா மூணு காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது ஒரு நாலு தக்காளியை சும்மா ரஃபா சாப் பண்ணி வச்சிருக்கேன். இதை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கிறேன். இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுறேன். தக்காளி பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக கார சட்னி நம்ம பண்ணும்போது ஃபுல்லாக வெந்திருக்கணும். பட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பதம் வெந்தாலே போதும். நல்லா வெந்து குழஞ்சி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக இந்த அளவுக்கு வதங்கினோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது இப்போ நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஆறிடுச்சுது. இப்போ வந்து இதை நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு கொஞ்சமா ஒரு கால் கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கிட்டு, இது வந்து நம்ம கார சட்னி மட்டும் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சா இப்படியே கூட சாப்பிடலாம். பட் ரோட்டு கடை அந்த தண்ணி கார சட்னி மாதிரி சாப்பிடணும்னா இன்னொரு தாளிப்பு கொடுக்கணும். ஸோ அதே பேன்ல ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இல்லை அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இல்லை கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த தக்காளி வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, அதாவது நான் மிக்சி ஜார் ஃபர்ஸ்ட் அலசி ஊத்திருக்கேன், அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா தண்ணியும் ஊத்திருக்கேன். கிட்டத்தட்ட நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். நம்ம ஃபர்ஸ்ட் அரை கிளாஸ் அளவுக்கு அரைக்கும் போது சேர்த்துருக்கோம்ல, இப்போ வந்து ஒரு கிளாஸ் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்திருக்கேன். இந்த சட்னிக்கு வந்து நம்ம ஒன்றரை கிளாஸ்ல இருந்து மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம், அது நம்ம இஷ்டம் தான். இது கொஞ்சம் தண்ணியா இருந்தா கூட ரொம்ப நல்லதா இருக்கும். ஸோ இப்போ தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் விட்டாலே போதுங்க, சட்னி ரெடி ஆயிரும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நம்மளுடைய ரோட்டு கடை தண்ணி கார சட்னி பாருங்க சூப்பரா ரெடி ஆயிடுச்சுது. நான் இதை கொஞ்சம் திக்கா தான் பண்ணியிருக்கேன். நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியா பண்ணிட்டீங்கன்னா கூட ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பா இந்த ரெசிபி உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ நிச்சயமா உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா இப்பவுமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, இன்னும் நீங்க Chithu Samayal subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா இப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.